ப்ரோனி வந்து செய்யறதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள என்ன பேர் தான் ப்ரோனி தானே என்ன
அது உங்களுக்கு பேங்க விளையாடி நொடி எடுத்துருக்கோம்.
அந்த கேக் தட்டில் வந்து சிக் அது வேறுடா செய்முறை தேவைன்னு நான் கண்டிப்பான முறையில் செய்து போடுவோம்.
நோயக்கார கடையில இருக்கு. செய்வோம்.
சும்மா ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். சொல்ல போறீங்களா?
என்ன நான் வினோஸ்.
சொல்லுங்க. ஆ சரி, நீங்க ஓகே.
நான் கவுது.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன கிழமை ஆகுதுன்னு சொல்லுவாங்க?
இன்றைக்கு வந்து சனிக்கிழமை
சனிக்கிழமை. காலம் எங்கே போனீங்களா இப்போ?
காலையில் நாங்கள் வந்து டியூஷனுக்கு போனாங்க.
சரி ஓகே, டியூஷனில் போனவங்க. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ என்ன, அதாவது நைட் போல் வந்து நாங்கள் சிலது இப்போ புட்டுவல் இல்லாச்சி இறைச்சியல் அதுவெல்லாம் சாப்பிட்றாங்க. என்ன என்ன விருந்துன்னு சொல்லி அதை தான் சும்மா நார்மலாக வந்து சாப்பிட்னாங்க.
சோறு.
கடைசியாக வந்து வாழையில விருந்துன்னு கடைசியாக எப்படி சாப்பிட்னாங்க?
ஆனால் அது அப்படி இருக்கா போன சனி
எப்போ இருக்கா போன சனிக்கிழமை. இந்த சனி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம்.
அப்படி ஒன்றும் இல்லை.
அதாவது தங்கச்சி வந்து வளமையாக வந்து ஒரு கேக் வந்து செய்கிறேன்னு சொல்லியிருப்போம். அதை வளமையாக அந்த பழகுறேன்னு சொல்லியிருப்போம். அந்த வீடியோ அதில் வந்து இப்போ வித்தியாசமாக ஒரு இரவு போல் வந்து எங்களுக்கு வந்து அனிதா வந்து ஒரு கேக் ஒன்று செய்து வந்திருக்கிறாள்.
அது பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் சொல்லட்டேன் நான்.
என்ன பேர் அதுக்கு?
புரோனி புரோனி
ம் சரிய பேர் ப்ரோனி. ப்ரோனி தானே என்ன?
புரோனி.
ப்ரோனி பேர் முடியாது சரிதானே? பேர் சரிதானே? என்ன கௌ தெரியுமே பேர்.
ம் ஓ ப்ரோனி தான்.
Brownie cake.
ஓகே, நீங்கள் இந்த ப்ரோனியை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் ப்ரோனின்ற பேர்.
உங்களோட கருத்துக்களை சொல்ல வேண்டாங்கன்னு
ப்ரோனின்ற பேர் சாப்பிட நீங்கள் இதுக்கு முதல் இந்த
இல்லை
அது சாப்பிட கூட இந்த ஆள் பார்த்தீங்கன்னா நான் இந்த தாங்க
அளவுக்கு அப்புறம் இந்த ஆள் என்ன மாதிரி ஐயா இன்றைக்கு நீங்கள் காணுங்க. நானும் வந்து சாப்பிட்டேனோ தெரியல, இப்போ எங்கேயாச்சும் வெளியிடங்களை போய் சாப்பிடணும் இல்லையா?
சாப்பிட்டுருவீங்களா இல்லைன்னு சொல்லுங்களா?
ஆனால் பேர் வந்து தெரியாது, சும்மா இருந்தால் அவங்க நல்லா இருந்தால் சாக்லேட் கலரில் இருந்திருக்கும்.
சரி, ஒன் டூ
அதை நாங்கள் காட்டி சாப்பிட்டுப்போம். போடுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்கள் என்ன வீடியோ போகிறீங்களா எங்கேயாச்சும்?
இல்லை இப்போ நோட்டு.
ஆ சரி ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான எத்தனை நிமிஷத்துக்குள்ள அந்த கேக் வந்து செய்யலாம்
அவ கொஞ்சம் குயிக்
இது வந்து
செய்த நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம்
யோசிக்கும் குயிக்
இல்லை இல்லை ஒன் ஹவர்.
அப்போ
ம்
கூட படிக்கிறான் அவ.
ஒரு மணித்தியாலமா.
ஒரு மணி தலைமா. ஓகே, அப்போ அந்த ப்ரோனி வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் வந்து நார்மலாகவே வந்து செய்யக்கூடிய ஒரு இது வந்து என்ன ஒரு மணி நேரத்துக்குள்ள செய்யலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நினைச்சேன் இது சும்மா சின்னதாக கிடக்குது, நான் நினைச்சேன் அப்படி தான் பெற மாட்டேன்.
ஏன் நீங்கள் டக்குன்னு பதினஞ்சு நிமிஷம் சொன்னீங்க?
ஆனால் கஷ்டமா
அடுத்த சில்தானாலும்
ஆளை பார்த்துட்டு போடக்கூடா.
கே கேரம் பெறுது அம்மா, அவன் கதைக்கிறான் அம்மா.
கேரம் தெரியும்.
என்ன
நீங்கள் கேட்குறாங்க
என்ன செய்யலாம், கணக்க படிக்கிறாங்க.
அப்போ நீங்கள் என்ன கணக்கு படிக்கலையே இப்போ?
நான் படிச்சு கூடிட்டு எனக்கு
அம்மா கூட்டிட்டோம், அதான் கொஞ்சம் புருஷன். சரி ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து இப்போ தங்கச்சி செய்த கேக்கை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது இதுக்கிட்ட ப்ரோனியா, இது வந்து
கேக் இல்லை ப்ரோனி.
ப்ரோனி
கேக்குன்னு சொல்கிறீங்க, ப்ரோனின்னு. சரி ஓகே, ப்ரோனி வந்து செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு சொல்லுவோம், அது வந்து நாங்கள் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லுவோம். அதுவுமே வந்து இப்போ என்னென்னு சொல்கிறோம், நாங்கள் வீடியோ வந்து எடுக்கிற இப்போ இரவு போல் வந்து தங்கச்சி சொல்லியிருந்தா இதை காட்டி எடுங்க உண்டு. அப்போ அதுக்கமைய வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல்
சேனலுக்கு பெஸ்ட் டைம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் அதுக்கு முதல் வந்து நான் பேவச்ச பிளேன் எங்கேயா
நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ஐயோ, நான் குடிக்க மாட்டேன்.
உழைக்க போகுது. இல்லை, நான் எதுனாலும் நான் குடிக்கலாம் தானே, நான் தானே பெஸ்ட்டாக குடிச்சேன்.
ஐயோ, இது கூட கிடக்கு.
ம் இது பார்த்தீங்கன்னா மைலோ டீ. சரியோ, உங்களோட அம்மா வந்து போட்டு தந்தவன் எல்லாம் ப்ரோன் ப்ரோனின்றபடியாக நான் மைலோ டீயும் நாங்கள் போட்டு செய்திருக்கோம்.
எல்லாம் எல்லாம் ப்ரோங்கள் எல்லாம் கிடக்கு. ப்ரோனி எல்லாம் டேக்க போயிடும்.
இது அனிதா செய்யலை, இது வந்து அம்மா போட்டு செய்திருந்தவா. ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டாக காட்டுவோமே.
போங்க. ஒன்று ரெண்டு மூணு டுன் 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 டுன்.
ம் ரைட், ஓகே.
தான் ப்ரோனி லோய கடை கடையில் விற்கிது.
இங்கே பாருங்க, அந்த கேக் தட்டில் வந்து சிக் அது வேறுடாப்பா. இது பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் அந்த பெரிய பெரிய கடையெல்லாம் வந்து செய்வாங்க கூட. அது வந்து ஒரு துண்டே வந்து நல்ல விலையாக தான் இருக்கும் ஒரு விற்கிறேன்டா.
ஓ, இது நாங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்கும் போயில வீட்டில் இருந்து சாப்பிடுவோம்.
வீட்டில் இருந்து செய்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்னென்ன இது போடுறது, கேண்டோஸ், அடுத்தது மா முட்டை, அடுத்தது சோக்கோ பவுடர்.
அடுத்த கோபி ஆ கொக்கோ பவுடர் அப்போ முட்டாய் போடுறேன்.
நானும் தானே நாலு போடுறது எப்படி செய்கிறேன்னு வந்து தெரியாது. ஆ முட்டையும் தான்டாப்பா, அதை தான் சொல்கிறேன்டா நாலு மண்டு. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாங்கள் ஒரு நோம்பலாக வந்து ஒரு முட்டையில் செய்தது என்ன, ஒரு முட்டையில் செய்தபடியாக தான் சும்மா சின்னனாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு மூணு முட்டையெல்லாம் செய்யலாம்.
நாங்கள் பெருசாக செய்யலாம்.
தேவையான பொருட்கள் வந்து எங்களுக்கு வழியாக தெரியலை. எங்களுக்கு இப்போ சாப்பிடு காட்டத்தான் சொன்னது என்ன, ஏண்டா பப்ளிக் பண்ண சொல்லி
அவ சொன்னவா சாப்பிட்டு நெத்திக்கு நேரம் எல்லாம் சொல்லட்டுமா?
நெத்திக்கு நேராக சொல்லட்டாங்க, நெத்திக்குள்ள சொல்லக்கூடாது,
ஓ, அவங்களுக்குள்ள
ஏன்னா
முகு ஆ
சொல்லக்கூடாது.
உண்மை தான் சொல்லுவேனா?
உண்மையாக சொல்லுவீங்க. சரி, ஓகே. நாங்கள் சும்மா நார்மலாக இப்போ பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு வட்டத்தில் வந்து இருக்குது.
என்ன ஒரு பழக்கம் இருக்கு, பச்சைன்னா பச்சைன்னு சொல்லி போடுவேன்.
ஆ இது வந்து சும்மா நார்மலாகவே இந்த ஒரு பச்சை தன்மையெல்லாம் இருக்குமென்னு சொல்கிறது ப்ரோனி. நான் அதை ஒரு வீடியோவில் வந்து அடித்து பா காட்டினதை பார்க்க நான் பார்த்தேன். ஓகே, அப்படி இருக்கு, கொஞ்சம் ஒரு பச்சை தன்மையெல்லாம் இருக்கும். சரி, நாங்கள் இப்போ வந்து வெட்டுவோம் என்ன செய்யுது.
ஓ மட்டும்
ஆ ஓகே, வெட்டி நான் வந்து அப்படி வரும்போது இருக்கையில் பார்ப்போமா. சரியோ, கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்கோ.
மட்டும் ஹரோ ஹெரா.
சரியா, வெட்டுவோம்.
ம் ஓ, அடிக்கணும் பின்ன இவன் கேக்குக்கு நாங்கள் டோர்ச் அடிக்கணும்.
டோச்சு ஒன்று அடிப்போமோ? சரி,
சத்தம் போடாங்க ஒருத்தர் மெல்லமாக மட்டும் சத்தம் கேட்கணும்.
ம் இது எப்படி வெட்டணும்? பொட்டி பொட்டிக்கே தானே வெட்டணும்டா. ஆ
ம் அதான் ப்ரோனி. முக்கோடி ஒன்றா சாப்பிடலாதோ?
சாப்பிடாம தெரியாது, நான் கூட கைக்கிற வார போகிறேன்.
கொஞ்சமாக தண்ணி வேண்டும்.
சரி, ம் என்ன வராதா?
உள்ளுக்க லஞ்சு ரொட்டி இருக்கீங்களே.
ஆ பேப்பர் இருக்குண்ணே. சரி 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 சரி, ஓகே.
ம் ம் ஓ, பேரிச்சம்பழம்
ஆ அப்போ வருது பாத்தி. ஓ, பேரிச்சம்பள கேக் மாதிரி கிடக்கு தெரியுமோ? இங்கே பாருங்க அப்படி இருக்குண்ணா.
கடிங்க பாப்போம் உங்களோட சின்ன வாயால.
சாப்பிட்டு பார்க்கணும்.
உங்களோட உண்மையில எல்லாம் தெரியும்.
நீங்கள் சாப்பிட நான் சாப்பிடக்கூடாது. சாப்பிட ரெண்டே சாப்பிடுவோம் தான்.
நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
பஸ் சாப்பிட நீங்கள் சாப்பிடா நான் சாப்பிட.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இங்கே ஒரு ஈரத்தன்மையாக இருக்கு.
ப்ரோனி
இங்கே பாருங்க, ஒரு ஈரத்தன்மையாக கிடக்கா.
இங்க வாங்க.
ஆ எப்படி இருக்கும் கதைக்குதா?
எனக்கு மட்டும் ஒரு துண்டு.
ஆமாம், புறா சாப்பிடும், புறா சாப்பிடும், புறா சாப்பிடுமா.
வாவ், வேற இதை சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிட கூடாது.
சத்தம் போடாங்க.
இதே தண்ணி சிரிக்குது, அது கதைக்குது.
ஒன்றா
உண்மையிலே வேறு லெவலில். இப்போ நான் வட்டி தரேன், நான் வட்டி
வட்டி ஆகட்டுங்க.
ப்ரோனி ப்ரோனி
வேறு லெவலா
காசுல கேட்குறேன் இதுக்கு.
நிற்கக்கூடாது, சும்மா வருதுண்டு
இது இவ்வளோ நம்ம எனக்கு
எவ்வளோ தரங்க.
உங்களாம் தரவும் மாட்டேன் உனக்கு. போகிற வெள்ளம் பட்டு அம்மா பட்டுடா.
நீங்கள் தேத்தண்ணி குடிங்க. உண்மையில ப்ரோனி நல்லா கிடக்குங்க.
இது ரெண்டாக்குறீங்க.
சின்ன பிள்ளை சின்னனா சாப்பிடுங்க.
எனக்கு இது மட்டும் ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வரும் இந்த இவ்வளோ துண்டு
நீ
ம்
மட்டும்.
சாப்பிட்டுட்டு அப்புறம் காசு இருக்கிற நேரம் தான்
ஏன்னா நூற்றி ஐம்பது ரூபா நூ இருநூறுவா வரும் இந்த துண்டு மட்டுமா?
லட்டு மாதிரி tu சொன்ன செய்யாத.
சரி அது சாப்பிடு.
லட்டு மாதிரி இது லட்டு மாதிரி கிடக்கும் உங்களோட இடத்துல. இங்கே வா, என்ன சொப்டா வந்துட்டு இங்கே இன்னும் அப்படி கிடக்குறாப்பா ஈரத்தன்மை இங்கே
அது என்ன அந்த இதோடு ஒழுகுது. சாக்லேட் Chocolate chocolate
சொக்கோ. ம்
நன்னீர் பனிநீர்.
தட்டாம்
அச்சாம்
ம்
வேறு லெவலில் இருக்கா?
ஆமாம், கடிக்க பிறகு ஒழுகுது.
ஒழுகுது.
சாக்லேட் சாக்லேட்.
ம் ம்
ஏன்டா போய்
பிளேஞ்சிட வீட்டுக்கே வேறு லெவலில் இருக்கு. நான் என்ன சொல் என்ன சொல்லுங்க, உங்களை கருத்தை சொல்லுங்க. ஒரு பாட்டு ஒன்று பாடி கொடுங்க இந்த கேக்கு காட்டி. அடுத்தது இந்த கேக்கு பாட்டு ஒன்று பாடி கொடுங்க. ம் டாய் பாடத்தானே வேணும் நாங்கள் என்ன?
நாங்கள் இதை இன்னொரு நாளைக்கு செய்து காட்டுவோம். இந்த அளவு கணக்குள்ள சொல்லி முட்டை நாங்கள் எத்தனை போடுறோன்னு சொல்லி அளவோட செய்து
ம் ஓகே, நீங்கள் வந்து மறக்காம வந்து இது வந்து எதை இது இந்த செய்முறை வந்து நீங்கள் கொமெண்டில் கேட்டீங்கன்னா நாங்கள் மறக்காமல் வந்து அதை ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோமே.
செய்து
நாங்கள் இது எப்படி செய்த நாங்கள்ன்ட்டு அதை வீடியோ வந்து போடுவோம்.
ம்
இது வந்து நாங்கள் இப்போதைக்கு பாட்டு பார்த்தீங்கன்னா இரவு நேரம் வந்து புட்டு ராச்சி எல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்றோம்.
சும்மா
நாங்கள் அப்படி இருக்க ஒரு வித்தியாசமாக வந்து எங்களை தங்க ப்ரோனியோட வந்து முடிக்கிறோம்.
அன்றைக்கு பார்த்தீங்கன்னா புரோனியோட முடிக்கிறோம்.
இப்போ வினுசுண்ட
இது இடைநேரம். அது என்ன சொல்ற, இந்த கதையை நான் மலப்பி மலப்பி இந்த பாட்டை நான் தவிர்க்கலாம்னு பார்த்தா நீங்க விடாயிலாம்.
சரி என்ன பாட்டு பாடு.
அதனால
ம் இல்லை இந்த இப்போ கேட்கானே அவனுக்கு அனிதா செஞ்சிருந்தா அவ்வளோ கஷ்டப்பட்டு இரவு நேரம் நீ அதுக்காண்டி நீ பாடத்தான் வேணும்.
ஆமாம்,
ம்
எனக்கு என்ன பாட்டு பாருன்னு சொல்ல டக்குன்னு திடீர்னு சொன்னா பின்னா கழிச்சு எனக்கு யோசிச்சிருக்கு.
ம் சொல்லாவும் நான் கேக்கு வட்டி வட்டி வைக்கிறேன்னா நான் எடுக்க மாட்டேன். அம்மா யோசிக்காங்க
என்ன பாட்டு பாரு சொல்லுங்க டக்குன்னு சொல்லுங்க. யாரும்
சொல்லு. என்னடா ஒரு விடுமின பாட்டு பாடி விட அந்த கேக்குக்காண்டி என்னடாப்பா நீ இப்படி இப்படி தான் துண்டு துண்டாக தான் வைக்கிறது.
யாரும் சொல்லுங்க,
சரி நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்னா
என்ன பாட்டு சொல்லுங்க டக்குன்னு நான் பாடணும்.
அது அப்படி சாப்பிட போறாரா?
சரி நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடக்கூடாது.
அடுத்து அங்கே எல்லாருக்கும் பகிர்வணும்.
ஏன்
உண்மை நல்லா இருக்கண்ணா, கஷ்டமா இருக்கு.
வேறு லெவலில் இருக்குது தெரியுமா?
ம் அடுத்த ஒரு கேக் வீடியோவில் நான் உங்களுக்கு ரெண்டு பாட்டு பாடி காட்டுவேன்னா அடுத்த கேக் வீடியோவில் ரெண்டு பாட்டு
காம்பாடு உனக்கு. ஆனால் நிறைய வந்து நாங்களும் சாப்பிடக்கூடாது, நான் கூடாதான் நம்ம நிறைய
புறம் மாற்றி வைக்கிறீங்க.
அது நீங்கள் தொடக்கூடாது.
வெட்டி போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னா பார்க்கவே வாய் வரும் தெரியுமோ?
ஓ ஓ
நாங்கள் அவன் வந்து எடுத்துருவோம். எடுத்தா அதில் வந்து செய்யலாம். என்ன
நாங்கள் அடுத்த நாள் அந்த ஐசிங் கேக் செய்வோம். அந்த அந்த கடையில் வாங்குவோம் அந்த கேக். இந்த முட்டையெல்லாம் அடிச்சு அது நைஸாக இருக்கும்.
அது பிறந்த நாள் தான் செய்யறடா.
அப்படி சும்மா செய்யக்கூடாது.
இதுவும் அந்த அந்த டிக்டாக் வழியில வந்து பார்க்குற நாங்கள் என்னென்னா அந்த இது வந்து செய்து கொடுக்குறது, ஆர்டர்
ம்
அப்படி போயிட்டு பிடிச்சிட்டேன்.
வந்து செய்து கொடுக்குறது. நான் கவனிச்சு பார்த்துக்கிறேன்.
எவ்வளோ துண்டு வருது?
ம் இதே ஒரு ஆயிரத்தி இருநூறுவா என்ன அவ்வளோ அவ்வளோ ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கடை வரும்.
பின்ன ஒரு பீஸோ இல்லாட்டி இல்லாமோ
ஓ இங்கே இப்படி இப்படி தான் அந்த பீஸ் பீஸாக தான் வெட்டி வெட்டி கொடுக்குறது. அப்படியே இங்கே எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, ஆறு பாருங்க.
உண்மையிலேயே ஒரு வித்தியாசம் என்ன, இப்படி எல்லாம் நாங்கள் கூட செய்யலாம். அது என்ன பழையனா தான் நான் செய்யலாம்.
வடிவா போட்டு எடுத்து வைங்கோ.
உண்மைக்கு அவ்வளோதுக்கு வந்து நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து இப்படி வேணுமாட்டீங்களா, அதாவது செய்முறை கேட்டீங்கன்னா நாங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணி போடுவோம். என்ன இல்லாட்டி நானும் பெருசுனாலும் ஒரு முட்டை போட்டு அடிச்சு எல்லாம் மிச்சி போட்டு ஆம்பள்கிட்ட போடுவோன்னு.
பேக் பண்ணி போடுவோம். அடிச்செல்லாம் நம்ம ப்ரோனி செய்வோம். ஆ ஆம்பளை ப்ரோனி
ஏ பாட்டு பாடு இல்லையா?
சரி ஓகே, உண்மையிலே உங்களுக்குமே வந்து பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது தங்கச்சி செய்த கேக் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம வந்து
அது கேக்
கேக்கில் ஐயோ ப்ரோனி.
ஆ சாரி ப்ரோனி வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம வந்து எனக்கும் பேர் தெரியாது, என்ன பேர் தான் ப்ரோனி தான் என்ன
சொல்றா ப்ரோனி. அது உங்களுக்கு பேக்க விளையாடி டொனி எடுத்துருக்கோம்.
அம்மா என்ன பேக்க விராட்டி பேர் விராட்டின்னு சொல்ற டோனியா?
டொனி
சரி மின்னு சொல்ற மாதிரி டோனி நல்லா இருக்குது. என்ன ஆ என்ன செஞ்சாங்க நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்க அம்மா உங்களை.
அவ பார்த்தது இல்லை.
ம் ஆவண்டு
அச்சு பட்டக்கு பட்டலா என்ன இது?
ரைட் அத்தே. சரியா கவனத்துக்கு சரி அப்போ நானும் ஒரு
ஐயோ எனக்கு இப்போ வேண்டாம், சாப்பிட்டா
ஐயோ
பாதி துண்டு சாப்பிட்டு அப்படியே வீடியோ முடிப்போம். என்ன ம்
முடியுங்க. எனக்கு சாப்பிடல அது. ஆனால் கொஞ்சம் செஞ்ச புள்ள என்ன வேணும்? அப்படியா கண்ட சளிக்கணும்.
என்ன போல இங்கே ரெண்டு வருஷம் வழியா இங்கே என்ன இப்படி
இங்கஜா இங்க கொண்டு வா கொண்டு வா. இங்க ப்ரோனி அஞ்சு இந்த ப்ரோனி வந்து.
ம் அண்ணாக்கு அம்மாவுக்கு எல்லாரும் கொடுக்கணும். சரி ஓகே, உண்மையிலே வந்து கண்டிப்பான முறையில் இது எப்படி இருந்ததுன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்ன அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஓ அடுத்த வீடியோல நாங்கள் நல்ல ஒரு கேக் போட்டு போடுவோம்.
ஓகே அதுக்கு முதல்
என்ன
ம் கேக் கொண்டு போடுவோம். சரி ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பண்ண கொடுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில்
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேரும் இது மறக்காம வந்து இது எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறோம், உங்களுக்கு அப்படி செய்முறை தேவைன்னா நான் கண்டிப்பான முறையில் செய்து போடுவோம்.
அது கேக் அண்டு கோவன் பண்ணுங்க செய்வோம்.
சும்மா இப்போ இந்த டைமில் வந்து இரவு நேரம் வந்து தங்கச்சி செய்த அந்த ஒரு கேக்கை வந்து நார்மலாக செய்த நாங்கள். ஓகே, இதோட பாய் அடிக்கணும் உங்களுக்கு. ம்.